ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம தோட்டத்தை க்ளீன் பண்ணி செடிகள்லாம் புதுசு புதுசாக நட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து நான் பீன்ஸ் விதை தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, ஏற்கனவே இங்கே மூட்டை மிளகா செடி இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி தான் பீன்ஸ் விதை ஊனி வச்சுருக்கேன். இது வந்து கோழி வந்து தின்னுபிடுங்கிறதுக்காக இந்த மாதிரி குச்சை ரவுண்டு ஷேப்பு பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பூ மஞ்சள் ரோஸு. அந்த மஞ்சள் ரோஸில் என்னமோ வண்டெல்லாம் வச்சிருது பூவெல்லாம். அங்கே பாருங்கள், சோர்ந்து போயிருக்கு. பாருங்கள், வண்டெல்லாம் வச்சு பூச்சடிச்சு போயிருக்கு. அதுக்கு என்னாச்சும் மருந்து போடணும். பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லி வச்சுருக்கேன். அடுக்கு மல்லி பூச்சா இருந்ததுனால இலையெல்லாம் உருவி விட்டுட்டு அதுக்கு உரம் போட்டதுனால இப்போ தான் துளுர்த்து நல்லா வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கட்டிங் ஏற்கனவே வச்சுருந்தது. மஞ்சள் ரோஸு நேற்று தாங்க வச்சேன். அதில் இருந்து கட்டிங் பிடிச்சி இதில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வேறு இடத்துல இருந்துச்சு இந்த மல்லிகை செடி, ஒழுங்காக வரல. அதனால் நேற்று வந்து வேறு இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு மாற்றிட்டேன். இது ரெட் ரோஸு, இப்போ தான் சின்னதாக மொட்டு விட்ருக்கு. இதெல்லாம் பில்லெல்லாம் எடுத்துட்டு, பில்லெல்லாம் நீட்டாக எடுத்துகிட்டு எல்லாம் உரம் போட்டு வச்சுருக்கோம். உரம் போடவும் தான் கொஞ்சம் செழிப்பாக எல்லாம் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா விரிஞ்ச பூ, பேபி ரோஸ் சின்னது. பார்த்தீங்கன்னா மொட்டு, ஒரு கொப்புலேயே பாருங்கள் எத்தனை மொட்டு விட்ருக்குன்னு. ஆரஞ்சு பூ பாருங்கள், சின்ன மொட்டாக இருந்ததுலாம் சின்ன மொட்டு. இது சின்ன பூவு. இது நாளைக்கு வந்து கொஞ்சம் நல்லா விரிஞ்சிரும். இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே பூத்த ரோஸு. இங்கே பாருங்கள், இந்த ரோஸு இயற்கையிலே நம்ம வாங்கி வைக்கிறதோட இது மாதிரி செடியில் பூத்து பறித்து வச்சா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பார்க்கவும் அது நம்ம செடியிலேயே பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பறித்து வைக்கிறப்ப நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது உரம் போடவும் பாருங்கள், செடி நல்லா துளுர்த்து நல்லா பெரிய செடியாக வந்துருச்சு. அங்கங்கே உள்ள கட்டிங்க இடம் இருக்க தேவையெல்லாம் நட்டு வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோஸோட கட்டிங், இந்த ரோஸோட கட்டிங்கை தான் எடுத்து இங்கே வச்சுருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா 3 பூ பூத்துருக்கு.
சின்ன பேபி ரோஸ்லாம் வந்து நான் வந்து வளர்த்தே போனதுனால நேற்று தான் எல்லாம் கட்டிங் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் இடத்தெல்லாம். இங்கே பாருங்கள், பில்லெல்லாம் வெட்டி விட்டு. இது அடுக்கு மல்லி ஊர்லேருந்து கொண்டு வந்தது. 2-3 வருஷம் ஆச்சு, வரவே இல்லை. உரம் போடவும் கொஞ்சமாக எந்திரிச்சு வருது. டீ தூள் நீங்கள் வந்து டீ குடிக்கிறப்ப அந்த கப்பியை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது மாதிரி செடிங்களுக்கு போட்டிங்கன்னா செடி கொஞ்சம் துளிர்த்து வரும். இங்கே பாருங்கள், சாயந்தரம் நேரத்தில் வீடியோ எடுக்க நல்லா பூவெல்லாம் நல்லா காற்று, இதமான காற்று, பூவெல்லாம் அசைஞ்சு ஆடுது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒத்த ரோஸுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னமோ தெரியல. இங்கே பாருங்கள், கொப்பாக பூத்துருக்கு அழகா. இது வந்து நிறையா பூ பூத்துச்சுன்னா கனாமரம் மாதிரி கட்டி வச்சா அழகாக இருக்கும். இதாங்க கோழி கூண்டு. இது நாங்களே தயார் பண்ணதுங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒர்க் ஷாப் வச்சுருக்கனால அவரே வெல்டிங் அடித்தது. இது வந்து இப்போது ரெடி பண்ண சாயல் இருக்குது. மேலே எதுன்னு ரெடி பண்ணலை, சுற்றிலும் வந்து ரெடி பண்ண வாக்கில் இருக்குது. பார்த்திங்கன்னா நேற்று கோழி இதில் பிடிச்சிட்டு வந்து போட்டதுனால அது வெளியில் ஓடிடும். அதனால் 2 நாளைக்கு இதுக்குள்ளேயே அடைச்சி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், 4 மணி ஆச்சுன்னா எப்போதும் திறந்து விடுவேன். அதுக்காக வெளியில் வர்றதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த புது கோழி கீரி பிடிச்சிட்டு போயிடும். அதனால் அது பழகட்டுன்னு சொல்லிட்டு கூண்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம். இது ஒரு 2 நாள் ஆகணுன்னே வெளியில் 4 மணிக்கு மேலே தான் திறந்துவிட முடியும். பகலில் நாங்கள் திறந்துட்டோம்னா கீரி வந்து கோழியை பிடிச்சி சாப்பிட்ரும். இங்கே பாருங்கள், அந்த பொறி பொறியாக கருப்பு கருப்பாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நேற்று நாங்கள் பிடிச்சிட்டு வந்தது. அந்த ஒரு கோழிக்காக தான் மற்ற கோழியில் நாங்கள் திறந்து விடாமல் இருக்கோம். அது பார்த்திங்கன்னா நேற்று திறந்து விட்டோன்னா மரத்து மேலே போய் அண்டிக்கிச்சு. அது மாதிரி இருந்து அண்டு இருந்துச்சுன்னா ஏன்னாச்சும் பிடிச்சிட்டு போயிடும். அதுக்காக தான் கூண்டுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வெட்டி இந்த செடி ரொம்ப பெருசாக வளர்ந்து போய் கிடந்துச்சு. இந்த செடி வேணான்ட்டு வெட்டி எரிஞ்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்கு வந்த சமயத்தில் வச்சது, வச்சு 3 வருஷம் ஆச்சு. இது வந்து ரொம்ப வர பாதையில் நான் இடிக்கிற மாதிரி இருந்ததுனால நல்லா வெட்டி தள்ளியாச்சு, வேறு கட்டிங் வச்சுக்கலான்ட்டு. அதுக்காக தான் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நேற்று க்ளீன் பண்ணி அதே வேலியாக போட்டாச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் செடியும் வெட்டிட்டு, இது வந்து முள் இல்லாத ரோஜா செடிங்க. இந்த ரோஜா செடியும் வெட்டிட்டு இந்த மாதிரி கட்டி விட்டு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவை பாருங்களே. இது பார்த்தா விரிஞ்சா வெள்ளை கலரில் இருக்கும், மொட்டா இருக்கப்போ செண்பக பூ கலரில் இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளே இல்லை செடியில், நல்லா பிடிச்சிக்கலாம். இந்த கொப்புல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ முட்டு விட்ருக்குன்னு. இந்த செடியை தாங்க எடுத்து நான் இங்கே வச்சு துளிர்த்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது 60ஆம் பச்சை. சின்ன குழந்தைங்களுக்கு சளி கிளி பிடிச்சிருந்தா இது வந்து கசக்கி கையில் துணியில், வெள்ளை துணியில் கட்டிக்குவாங்க. அதை வந்து குழந்தைங்க வந்து கையை இப்படி இப்படி மூக்கில் முகர்ந்து பார்க்க, கையை இப்படி இப்படி செய்கிறப்ப அந்த வாசனை வந்து அவங்களுக்கு போகிறனால அவங்களுக்கு வந்து சளி தொல்லை இருக்காது. இது வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கும் தேய்ச்சி விடுவாங்க. அருமையான மருந்து. இதுக்கு பேர் 60ஆம் பச்சை. நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், அந்த செடியே வெட்டி நல்லா வேலி மாதிரி பாதுகாப்புக்காக போட்டாச்சு. பெரிய செடியெலாம் வெட்டியாச்சு. ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே வளர்ந்துருச்சுங்க, இடிச்சுது, அதுக்காக வெட்டி எரிஞ்சாச்சு. இது பார்த்திங்கன்னா காப்பிலாம் நல்லா காய்ச்சிருக்கு. இது வந்து நல்லா பழுத்தோன்னு தான் பறிப்போம். இங்கே பாருங்கள், இது வேணான்னு வெட்டி எரிஞ்ச மரங்க வீட்டு பக்கத்தில் மாடி ஸ்டெப் பக்கத்தில் இருக்கிறனால அது பார்த்திங்கன்னா காய் நிறைய காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் காய். பழம் இன்னும் பழுக்கலை, பழுத்தோன்னு தான் பறித்து காய வைப்போம். இது நம்மளே கூட காப்பி தயாரிக்கனாலும் தயாரிக்கலாம். நல்லா வறுத்து தோலை நல்லா இடித்து எடுத்துட்டு நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். காய வச்சு நல்லா வறுத்ததுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு ஏலக்காய் போட்டு வறுத்து வச்சுக்கிட்டா காப்பி தூள் ரெடி ஆயிரும். இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்குது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா இங்கே மழை தான் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால தான் வீடியோவே எடுக்க முடிய மாட்டேங்குது வெளியில் வந்து. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொழுந்தெல்லாம் வந்துருக்கு. இந்த கொழுந்து இப்படி நுனியில் மட்டும் மூணையில் இருக்குது பாருங்கள். இதை மட்டும் கிள்ளி அந்த காலத்துலலாம் எடுப்பாங்க. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா கத்தியிலே எடுக்கிறாங்க, கத்திரியில் எடுக்கிறாங்க, மிஷினில் எடுக்கிறாங்க.
மிஷின் எடுக்கிறனால வேலை ஈஸியாக நிறையா கொழுந்து அவங்களால எடுக்க முடியுது. பாருங்க, பாக்கெல்லாம் காய்ச்சிருக்கு, பாக்கெல்லாம் பறிக்கணும். அந்த பாக்கு கன்று இருக்கப்பயே சின்ன சின்ன பாக்கு கண்ணெல்லாம் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். நிறையா கன்று காஞ்சி போயிடுச்சு, தண்ணி தேங்கி நின்று மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால ஒவ்வொரு கன்று வந்து தப்பிச்சு வந்துருச்சு. இந்த பாருங்க எவ்வளோ பெருசு வந்துருக்குன்னு. இங்கே பாருங்க, இதாங்க செடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன செடியாக வச்சுருக்கேன். காக்கட்டான் செடி ஏற்கனவே வச்சுருந்தேன். இது போகிற பாதையில் இருக்கனால இடத்த அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதையே வெட்டி வேலியாக போட்டு சின்ன சின்ன ரோஸ் கட்டிங்காக இங்கே கீழே வச்சுருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கொப்பு கொத்து கொத்தாக பூக்கிற பூ. இது வந்து நான் காப்பி செடி நட்டு வச்சுருக்கேங்க. நட்டு வச்சு 2 வருஷம் ஆச்சு. இப்போ தான் இவ்வளோ பெருசு வந்துருக்கு. அங்கேயும் வச்சுருக்கோம் கேணிக்கிட்டேயும். பார்த்தா நான் போன வருஷம் வச்சது ஒரு 3 கன்று வந்திருக்கு காப்பி கன்று. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கு மரம் சாஞ்சி கிடக்கு. இதாங்க நாங்கள் இருக்க ஏரியா. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வெள்ளை கலர் தெரியுது பாருங்க. அது அந்த சைடு தான் நாங்கள் இருந்தோம் ஃபஸ்ட்டு. அப்படியே வந்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.